நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த கடல் கன்னி ஷோ.
டேய், கடல் கன்னி ஷோ ஆரம்பிச்சாங்க, வாங்கடா வாங்கடா, டேய் வாங்கடா.
அலை கடலென திரண்டு வாரி வாரி.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டு. Welcome to Logu Sumi YouTube channel. இப்போ நம்ம வந்து எங்கள் ஊரில் டெக்ஸ் வேலியில் வந்து கடல் கன்னி ஷோ போட்டிருந்தாங்க. ஸோ அதை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க விலாகில். ஸோ சூப்பராக இருந்தது. என்ட்ரன்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு. ஆனால் இதுக்கு முன்னாடி நான் ஒரு வாட்டி நாங்கள் போயிட்டு ரிட்டன் வந்துட்டோம், ரொம்ப கூட்டமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு குழந்தையெல்லாம் வச்சுட்டு போனதுனால. ஸோ என்ட்ரன்ஸே பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக லைட்லாம் போட்டு 80 ருபீஸு. ஸோ ஆனால் சூப்பராக இருந்துச்சு எல்லா இதுவுமே பாருங்கள், நல்லாயிருக்கும். ரியலிஸ்டிக்காக இருந்தது. அப்படியே சூப்பராக வந்து செட்டிங்ஸ்லாம் வந்து செம்மையாக இருந்தது. கூட்டம் பார்த்தீங்க, எக்கச்சக்கமான கூட்டம் வந்துக்கிட்டே இருந்தாங்க. ஷோ டைமிங் பார்த்தீங்கன்னா கடல் கன்னியை பார்க்கணுன்னா 4 o'clock to night 10 o'clock வரையும் உங்களுக்கு வந்து ஷோ டைமிங்கு. கீழே அதே மாதிரி 3D ஃபோட்டோஸ்லாம் வச்சுருந்தாங்க. நிறைய பேர் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சும்மா சூப்பராக ஃபன்னாக போச்சு. பாருங்கள் எத்தனை ஃபோட்டோ, தாஜ்மஹால் அந்த மாதிரி ரியலிஸ்டிக்காக இருந்தது. ஃபோட்டோஸ்லாம் எடுக்கும்போது நம்மளுக்கு ஏதோ அங்கேயே போயிட்டு நம்ம நீர்வீழ்ச்சியில் போயிட்டு ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி அப்படிலாம் இருந்தது. சூப்பராக இருந்தது. 80 ருபீஸ்க்கு ரொம்ப ஒர்த்துன்னு சொல்லலாம் கடல் கன்னி ஷோ. ஸோ அதுக்குள்ளே நிறைய ஷாப்பிங் அதெல்லாம் கூட இருந்தது. என்ட்ரன்ஸ்லேயே வந்து மீன், எல்லா வகை மீனும் வச்சுருந்தாங்க. கோல்டு ஃபிஷ்லேருந்து பெரிய பெரிய ஃபிஷ், திமிங்கல ஃபிஷ் மாதிரிலாம் கூட நல்லா இருந்தது பார்க்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாகவும் கலர்ஃபுல்லாகவும் சூப்பராக இருக்கும். பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. கலர்ஸ்லாம் போட்டு நல்லா இருந்தது செட்டிங்ஸ்லாம். அங்கங்கே ஏசியும் போட்டிருந்தாங்க. நிறைய பேர் கூட்டம் இருக்கிறதுனால லைட்டாக கொஞ்சம் அந்த இது இருந்தது. பட் ஆனால் நல்லா இருந்துச்சு. நம்ம வந்து சீக்கிரமாக ஒரு 3 o'clock அந்த மாதிரிலாம் போயிட்டோம்னா டிக்கெட் எடுத்துகிட்டு, ஆனால் 4 o'clock மேலே தான் கடல் கன்னியே பார்க்க முடியும். ஃபிஷ்ஷு இருக்கும், பட் கடல் கன்னி பார்க்கணுன்னா நீங்கள் வந்து 4:30க்கு மேலே தான் உள்ளே போகணும்.
சூப்பராக இருந்தது. ஆனால் இந்த சைட்லேருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு ஃபிஷ் தெரியுது. அந்த சைடில் போய் அந்த சைடும் கொடுத்துருந்தாங்க நம்மளுக்கு கண்ணாடி வழியாக பார்க்குற மாதிரி. ஃபுல்லாக மேலேயும் பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல்லாக இது இருந்தது, ஃபிஷ்ஷாக போயிட்டு இருந்தது. ஸோ இது நம்ம சென்னையில் இருக்குது. பட் சென்னையில் பார்த்திங்கன்னா விஜிபியில் வந்து பார்க்க முடியும். பட் இது வந்து 1 month 2 months இந்த மாதிரி நம்ம ஈரோட்டில் வர்றது பெரிய விஷயம். அதே மாதிரி அந்த செட்டிங்கே வந்து இந்த ஈரோட்டில் கொண்டு வந்தது இதான் ஃபஸ்ட் டைம் டெக்ஸ் வேலியில். ஸோ எல்லோரும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போய் பார்த்துட்டு வாங்க. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. மீன் பாருங்கள், எவ்வளோ பெரிய மீன் பாருங்கள், எவ்வளோ பெரிய நல்ல ஒரு பெரிய மீன், சூப்பராக இருந்துச்சு. ஸோ என்னால் முடிஞ்ச வரையும் நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக பாதி ஷூட் பண்ணிட்டோம். எல்லாம் முக்கால்வாசி அவ்வளோ கூட்டத்துலேயும் நான் வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து எல்லாத்தையும் ஷூட் பண்ணேன். அது பாருங்கள், இந்த அந்த சைடில் கீழே வச்சுருந்த மாதிரி இந்த சைடில் வரும்போது நம்மளுக்கு மேலேருந்து ஷோ பண்ணியிருப்பாங்க ஃபிஷ்ஷெல்லாம். சூப்பராக இருந்தது மேலேருந்து பார்க்கும்போது, எஃபெக்ட் லைட் எஃபெக்டோடு பார்க்கும்போது அப்பா வாவ் எப்படி சூப்பராக இருந்தது எக்ஸ்பீரியன்ஸு. நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் போய் பாருங்கள். ஏப்ரல் 1ஆம் தேதி வரையும் தான் இருக்குது. ஸோ எல்லோரும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். எல்லாம் செல்ஃபி எடுத்துகிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். எவ்வளோ பெரிய மீன் பாருங்கள். இதெல்லாம் நான் மேலே இருந்து ஷூட் பண்ணியிருக்கேன், அப்படியே நல்லா தெரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. என் குட்டி பசங்க சஞ்சீவ், ஜெகன் இவங்கெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க பார்த்துட்டு. இந்த சைடு பாருங்க, குட்டி குட்டி மீன் பாருங்கள், எத்தனை மீன் எல்லாமே மேலே பார்க்குற மாதிரி இருக்கும். நம்மளை சுற்றி மீன் வரும். 80 ருபீஸ்க்கு ரொம்ப வர்த்துன்னே சொல்லலாம். எல்லாம் நம்ம தொட்டு ஃபீல் பண்ணலாம். சூப்பராக இருந்தது. அந்த கண்ணாடியை தொட்டு அந்த மாதிரியெல்லாம் பார்த்தோம்னா சூப்பராக இருக்கும். ஸோ இதுலேயே நாங்கள் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தோம். எங்களுக்கு வெளில வரத்துக்கு மனசே இல்லை. அப்புறம் இதுலேயே கொஞ்ச நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த சைடு போய் கடல் கன்னி அந்த சைடு வச்சுருந்தாங்க.
இப்போ நம்ம எதிர்பார்த்துட்டே இருக்கிற அந்த கடல் கன்னியை பார்க்க போகிறோம். அங்கே பாருங்கள், கடல் கன்னி. ஆக்சுவலாக அவங்க வந்து ஆக்சிஜன் கூட போடலை. ஆக்சிஜன் கூட போடாமல் வெறும் ஒரு கண்ணாடி மட்டும் அவங்க வந்து கண்ணில் போட்டுட்டு செம்மையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்தது அவங்க பண்ணது எல்லாமே. இங்கே பாருங்கள், ஒரே கிஸ்ஸு மழை தான், எல்லாம் ஆவலோடு பார்க்க முடியல, அந்த அளவுக்கு கூட்டம் அங்கே. எப்படியோ நாங்கள் உள்ளே இல்லை போய் எடுத்துட்டோம் வீடியோவை. அது சஞ்சீவ் தான் ஒரே அவங்க பண்ண மாதிரியெல்லாம் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்திருக்கும். நானே ஃபஸ்ட் டைம் அவங்க பண்ணது வந்து சஞ்சீவ் பண்ணினது பார்த்து நான் வீடியோ எடுத்திருக்கேன். நான் தூரத்தில் இருந்து தான் எடுத்தேன். பட் ஆனால் சூப்பராக இருந்துச்சு. அவங்க கிஸ் கொடுக்குறாங்க, இவங்களும் கொடுக்குறாங்க, பாய் சொல்கிறாங்க, அவங்களும் பாய் சொல்கிறாங்க. ஹார்ட்லாம் காட்டி நல்லா இருந்தது. இப்போ தான் பாருங்கள், சஞ்சீவும் கடற்கண்ணியும் கொஞ்ச நேரம் பேசிப்பாங்க. அவங்க அப்பாவுக்கு ஒரே சந்தோஷம். அவங்க அப்பா ஒரே டாட்டா காட்டுறாரு, கடல் கன்னிக்கு முத்தம் கொடுக்குறாரு. விட்டா ரெண்டு பேரும் அங்கேயே நின்றுப்பாங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க அப்பப்போ போய் ப்ரீத் பண்ணிக்கிறதுக்கோசம் மேலே மேலே போயிட்டு ப்ரீத் பண்ணிட்டு வந்தாங்க. அவ்வளோதான். அதை முடிச்சுட்டு, ஏன்னா கூட்டம் ரொம்ப இருக்கிறதுனால சரியாக இது பண்ண விடலை, ரொம்ப நேரம் பார்க்க விடலை. அப்படியே வெளியே வந்திங்கன்னா ஷாப்பிங் ஏரியா. ஐயோ, குழந்தைங்கள்லாம் வச்சுட்டு ஷாப்பிங் உள்ளேயே போக முடியாது. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், எல்லா ஷாப்பிங் இதுவும் போட்டிருந்தாங்க. பேகு, கம்மல், காரு எல்லாமே இருந்தது. A to Z shopping worth எல்லாமே. பட் நாங்கள் உள்ளே போயிட்டு எடுத்தோன்னா எல்லா குழந்தையும் அழுவ ஆரம்பிச்சிடும். அதனால் நாங்கள் அந்த செக்ஷனே போகலை. இது பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாக கேம்ஸு. அப்பா கேம் பார்க்கும் போதே அப்படியே வாமிட் வர மாதிரி ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு இங்கே பாருங்கள் எப்படி சுற்றுதுன்னு, தலைகீழியாக சுற்றிட்டு இருந்தது. இதில் தான் வந்து ஏறணும் ஏறணும்னு சொல்லி எல்லோரும் பேசிகிட்டு இருந்தோம். குழந்தைங்களெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எதுலேயுமே கடைசியில் ஏறலை. ஒரே ஒரு கம்பல்சாஸ் மாதிரி ஒரு இது இருந்தது, அதில் மட்டும் ஏறணும், கார் மாதிரி.
இங்கே ஃபன் வேர்ல்டுன்னு இருக்கு பாருங்கள். ஐயோப்பா, அது சுற்றுது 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 சுற்றுது, ஒரு 10 நிமிஷமாக சுற்றுது. அங்கே ஒருத்தவங்க மயக்கமே பட்டுட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு இந்த கேமெல்லாம் கொஞ்சம் பயமாகவே இருந்தது.
சஞ்சோப்பா உனக்கு விளையாட்டா இருக்கா? ஐயோ போ, மயக்கமே வந்துடும் எல்லாருக்கும்.
ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் சண்டே போய் என்ஜாய் பண்ணுறதுக்கு.
நீ வந்து எல்லாரும் இறங்கினோடனே நீ பார்,
எல்லாமே வந்து பயமாக இருந்துச்சு இந்த ஃபன் வேர்ல்டு இதெல்லாம்.
எல்லாம் இறங்கினோடனே நீ பார்.
இதில் நடுவில் பேய் வீடு இதெல்லாம் கூட இருக்கும்.
மயக்கம் வந்துடும்
எப்படி சுற்றுது பாருங்க.
பாரு, எல்லாம் சைலண்ட் ஆயிட்டாங்க.
அப்புறம் வந்து குழந்தைங்களுக்கோசம் இந்த பைக்கு, அதுக்கப்புறம் இந்த காரு அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த பைக்கு காரு, அதுக்கப்புறம் இதில் தான் பேய் வீடு. பட் பேய் வீடு வந்து சொல்கிற அளவுக்கு ஒர்த்து இல்லைங்க. அது நீங்கள் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இருக்காது. எல்லாமே பொம்மை செட்டிங்ஸ் தான். ஸோ அது பார்க்காம இருக்கிறது நல்லது தான். ஸோ அதில் வந்து நம்ம கேஷ் இது பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வேறு ஏதாவது கேம்ஸோ இல்லை நம்ம ஏதாவது ஃபுட்டோ அந்த மாதிரி சாப்பிட்டு போகலாம்.
அது முறுக்குனாதான் போமா.
ஸோ இந்த மாதிரி இது ஓகே. இது ஓரளவு வந்து இந்த பைக்கு, பசங்களுக்கு காரு இந்த மாதிரி வேணால் கூட நம்ம இது பண்ணிக்கலாம்.
விட்டுரு தம்பி, விடு, கையை விடு. முறுக்குடா.
ஆனால் பேய் வீடு எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடே இல்லை, வர்த்தே இல்லைன்னு சொல்லலாம். எல்லாம் பொம்மை பேய் வச்சுருக்குறாங்க. ஸோ அதனால் வர்த்து இல்லை.
வாங்கியாச்சு வாங்கியாச்சு. அவன் பைக்ல உட்காரல, அதனால கார்ல உட்கார வச்சிருக்காங்க.
40 ருபீஸ் டிக்கெட்.
உட்கார் உட்கார் சஞ்சயமா உட்காரு.
ஆமாம், சாரி, 40 ருபீஸ் டிக்கெட்டு.
அங்க பார், அங்க பார், அண்ணன் பார்.
ஆனால் வர்த்து இல்லை. நாங்கள் ஒரு 8 பேர் கிட்ட போயிட்டோம் உள்ளே. பசங்களுக்கெல்லாம் சேர்த்து ஒரு டிக்கெட் தான் வாங்கினோம். இந்த கேம் பார்த்திங்கன்னா 80 ருபீஸு. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து ஒரு 8 வயசுக்கு மேலே இந்த கேம்ஸ் விளாட்லாம். ஒரு 4 பேர் மேலே அந்த கேம்ஸ் போய் விளாண்டாங்க.
சென்ட் பண்ண. அப்பா உட்காந்துருச்சா? சரி வரட்டும்.
ஒன்று 50 ருபீஸு, ஒன்று 80 ருபீஸு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா 40 ருபீஸு. ஸோ அந்த மாதிரி செப்ரேட் செப்ரேட்டாக பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு ஒரு கேம் ஒரு ஒரு ரேட்டில் இருந்தது. நாங்கள் கூட்டிகிட்டு போன குட்டீஸ்லாம் ஒரு 4 பேர் இந்த கேமில் விளையாண்டாங்க. பெரியவங்க ஒரு 2 பேர் விளையாண்டாங்க. நல்லா இருந்துச்சு, ஃபன்னாக இருந்தது. இதில் எல்லாமே நல்லா இருந்ததுங்க. எல்லாமே என்ஜாய் பண்ணலாம்.
எங்க பழனிசாமி தெரிய மாட்டேங்கிறான்.
எப்போவுமே இந்த மாதிரி வந்து டெக்ஸ் வேலியில் போடுவாங்க. சில டைம்லாம் வந்து ரொம்ப வர்த்தே இல்லாமல் இருக்கும், போர் அடிக்கும். பட் ஆனால் இந்த டைம் தான் உண்மையாக சொல்லப்போனால் எல்லாமே வர்த்து. என்ஜாய் பண்ணலாம். Thank you.